ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
இறை இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான அன்பு சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, இன்றைய நாள் வாசகத்தின்படி பார்க்கின்ற பொழுது முதலாவதாக நற்செய்தியிலே ஆண்டவர் தன்னுடைய சீடர்களுக்காக தந்தையிடம் பரிந்து பேசி தன்னுடைய சீடர்களுக்காக ஜெபிக்கின்றார். அடுத்ததாக சீடர்களை ஆண்டவர் தந்தையாம் இறைவன் ஆசிர்வதிக்க மன்றாடுகின்றார். எப்படி என்றால், உண்மையிலே உண்மையினால் அவர்களை ஆசிர்வதித்தருளும் என்று மன்றாடுகின்றார். உண்மை என்னவென்றால் உமது வார்த்தையே என்று ஆண்டவர் அங்கு வெளிப்படுத்துகின்றார். உண்மை என்றால் வேறு ஒன்றும் இல்லை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே உண்மை என்று அந்த வசனமானது சொல்ல சொல்ல நமக்கு சுட்டி காட்டுகிறது. அப்போ இயேசு கிறிஸ்து வழியாகவே சீடர்களை ஆசீர்வதிக்க இயேசு கிறிஸ்துவே மன்றாடுகின்றார். எவ்வளவு பெரிய ரகசியத்தை இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை பாருங்கள். அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு வசனத்தை பார்க்கின்றோம் நற்செய்தியிலே. தந்தையே, நீர் என்னை இவ்வுலகிற்கு அனுப்பியது போல நானும் இவர்களை இவ்வுலகிற்கு அனுப்புகிறேன். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்து நம்மை மீட்க எவ்வாறெல்லாம் பாடுபட்டாரோ, எவ்வாறெல்லாம் தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றினாரோ, அதே போல் இயேசுவால் அனுப்பப்பட்டவர்களும் துன்ப துயரங்களை அனுபவித்து தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றவே அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்திற்கு இயேசு வந்தார் என்றால் இந்த உலகம் எப்படிப்பட்ட உலகமாக இருந்தது புரிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட அந்த உலகத்திற்குள் நம்மை அனுப்புகிறார் என்றால் ஓநாய்களிடையே நம்மை அனுப்புகிறார் என்பதை நாம் மனதில் வைத்துக்கொண்டு எப்பொழுதுமே விழிப்பாய் இருந்து ஆண்டவர் நம்மை அனுப்புகிறார் என்றால் நாம் எதற்காக அழைக்கப்பட்டோம், எதற்காக அனுப்பப்படுகிறோம் என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் சிந்தித்து வாழ இறைவன் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். இந்த அழைப்பை பெற்ற புனித பவுல் தெளிவாக தன்னுடைய பணி வழியாகவே வெளிப்படுத்துகின்றார். புரிந்து கொள்ளுங்கள் மக்களை, எந்த அளவிற்கு என்றால் அந்த மக்களுக்கு எங்கெல்லாம் சென்றாரோ புனித பவுல் இறைவனுக்காகவே, இயேசு கிறிஸ்துவுக்காகவே முழுமையாக வாழ்ந்தார் என்பதை ஒவ்வொரு நாளுமே வாசிக்கின்ற அந்த வாசகத்தை பார்க்கின்ற பொழுது நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல ஒரு பாடமாக இருக்கின்றது. அடுத்ததாக பாருங்கள், அந்த முதல் வாசகத்தில், இன்றைய முதல் வாசகத்தில் பார்க்கின்றோம், கடவுள் தம்முடைய சொந்த இரத்தத்தினால் ஏற்படுத்திய இந்த திருச்சபை என்பதை பார்க்கின்றோம். சாதாரண திருச்சபை அல்ல, அல்லது இந்த திருச்சபை எப்படி உண்டாக்கப்பட்டது என்பதை பார்க்கலாம். ஆண்டவருடைய இரத்தத்தினால் விலை கொடுத்து வாங்கப்பட்ட திருச்சபை, விலை கொடுத்து உருவாக்கப்பட்ட திருச்சபை என்றால் இன்னுமாக ஆண்டவர் இரத்தத்தை சிந்தி இந்த திருச்சபை ஒன்று சேர்த்திருக்கிறார் என்றால் ஒன்று சேர்க்கப்பட்டிருக்கின்ற நாம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை அங்கே பவுல் அடியார் வழியாக வெளிப்படுத்துகின்றார். ஒன்று சேர்க்கப்பட்டிருக்கின்ற நமக்குள் ஒரு சிலர் தோன்றுவார்கள். எப்படி தோன்றுவார்கள் என்றால் உண்மையை திரித்து கூறுபவர்களாக, நற்செய்தியிலே பார்த்தோமே, உண்மை என்றால் என்ன? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மையமாக கொண்டிருப்பதை பார்க்கணும். இங்கே நமக்குள்ளே ஒரு சிலர் தோன்றுவார்கள், அவர்கள் இந்த உண்மையை திரித்து கூறுவார்கள் என்றால் இயேசு கிறிஸ்துவை போல போலி கிறிஸ்தவர்கள் உருவாவார்கள், போலி அந்த கிறிஸ்துகள் உருவாவார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராகவே, அதான் அந்த கிறிஸ்து ஒருவன் வருவான், ஆனால் அவனைப் போலவே போலியானவர்களும் உருவாவார்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். நாமெல்லாம் ஒரிஜினலான அந்த கிறிஸ்து அல்ல, போலி அந்த கிறிஸ்து டூப்ளிகேட்டில் இருக்குது. டூப்ளிகேட்லேயே ஒரிஜினல் டூப்ளிகேட்னா எப்படி இருக்கும் புரிந்து கொள்ள, அப்போனா புரிந்து கொள்ள முடியாது யாரையும். அப்போ நம்ம எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ளலாம் மக்களே. அடுத்ததாக சீடர்களை தம்மிடம் கவர்ந்து கொள்ளுமாறு அவர்கள் உண்மையை திரித்து கூறுவார்கள் என்பதை பார்க்கின்றோம். கவர்ந்து இழுக்கக்கூடிய நல்ல நல்ல வார்த்தைகளை பேசுவார்கள், நம்மளை குழப்பி விடுவார்கள், திருச்சபையை பிளவுபடுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்னுமாக நல்ல மனிதர்களாக இருக்கின்ற நம்மை, விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கின்ற உங்களை எப்படியாவது சாத்தானுக்குரிய பிள்ளைகளாக மாற்ற அவர்களுக்குள்ளே சாத்தான் விதைக்கின்ற வித்து அவர்களுக்குள்ளே அது விருட்சமாகிக்கொண்டே இருக்கும். எனவே நாம் விசுவாசத்தில் இருக்கின்ற நாம், அன்றாட ஆண்டவருக்காக வாழ விருப்பப்படுகின்ற நாம், அன்றாட ஆலயத்திற்கு வருகின்ற நாம், நாம் ரொம்பவே விழிப்பாக இருக்க வேண்டும். முதல் வாசகம் தெளிவாக சொல்கிறது, கவனமாக இருங்கள், விழிப்பாக இருங்கள் என்று ஆண்டவர் நமக்கு அழைப்பு கொடுத்து கொண்டே இருக்கிறார். அடுத்ததாக பார்க்கணும், புனித பவுல் தெளிவாக சொல்லுகிறார், பலவீனமான மக்களுக்காக நான் உழைத்தேன் என்று சொல்லுகிறார். பலவீனமான மக்களுக்காக நான் உழைக்கிறேன் என்றால் எந்த ஆதாயத்தையும் எதிர்பார்க்காமல் அவர் ஆண்டவருக்காகவே ஆண்டவரையே ஆதாயமாக்கிக் கொள்ள மக்களிடம் எது எந்த ஆதாயத்தையும் எதிர்பார்க்காமல் உழைத்தார் என்றால் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய நல்ல நல்ல ஒரு சிறந்த ஒரு செய்தி, நாமும் உழைக்கிறோம் என்றால் நமக்காக அல்ல, ஆதாயத்துக்காக அல்ல, மாறாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையே ஆதாயமாக்கிக் கொள்ள நாம் உழைக்க வேண்டும். அது வீண் போகாது, அதுதான் ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதை நாம் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக பார்க்கணும், முதல் வாசகத்திலே இன்னொரு செய்தியை பவுல் வாழ்க்கையிலே நாம் கற்றுக்கொள்ளலாம். முழங்கால் படியிட்டு அவர்களோடு இணைந்து ஜெபிப்பதை பார்க்கின்றோம். எப்பொழுதெல்லாம் நாம் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறோமோ அப்பொழுது நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். மக்களே, நமக்கு உடல் சோர்வாக இருக்கிறதா, உடல் முடியாத ப ஒரு துன்ப துயரங்களில் சிக்கிக் கொண்டிருக்கின்றோமா, அப்பொழுது நாம் புரிந்து கொள்ளலாம். கரங்களை உயர்த்தி தளர்ந்து போன முழங்கால்களை, தள்ளாடும் கைகளையும் முழங்கால்களையும் தளர்ந்து போன கரங்களை உயர்த்தி நாம் ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் நம் மீது இரக்கம் கொண்டு நம்மை ஆசீர்வதிப்பார். தளர்ந்து போன கைகளை உயர்த்தி கொண்டு தள்ளாடும் முழங்கால்களை படியிட்டு நாம் முழங்காலிலிருந்து கரங்களை உயர்த்தி நாம் ஜெபிக்கின்ற பொழுது கடவுளுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். ஆண்டவரோடு ஈஸியாக நம்மால் தொடர்பு கொள்ள முடியும். நாம் எந்த அளவிற்கு நம்மை தாழ்த்தி ஜெபிக்கிறோமோ ஆண்டவர் நம்மை உயர்த்தி கொண்டே இருப்பார், பயன்படுத்தி கொண்டே இருப்பார். அவருடைய திருச்சபை வளர்த்தெடுக்க நம்மை தலைவராக மேய்ப்பர்களாக உருவாக்கி வழிநடத்தி கொண்டே இருப்பார். அருள் வேண்டி ஜெபிப்போம். நம் கடவுள் நம் அனைவரையும் இன்றைய நாள் முழுவதும் ஆசீர்வதித்து பயன்படுத்துவாராக. ஆமேன்.